வணக்கம் நண்பர்களே, இன்று சிறகடிக்க ஆசை எபிசோட்ல என்ன நடந்தது பார்க்கலாம். விஜயாவின் சதி. முதலாவதா கிரிஷ் பையனை எப்படியாவது வீட்டை விட்டு துரத்தணும்னு விஜயா ரோகிணியை கூட்டிக்கிட்டு பார்வதி வீட்டுக்கு போறாங்க. அங்க சிந்தாமணியும் சேர்ந்து அந்த பையனை விரட்ட பிளான் போடுறாங்க. சிந்தாமணி கிளப்பிய ஆவி பீதி. இரண்டாவது, சிந்தாமணி ஒரு புது குண்டை போடுறாங்க. கிரிஷ் அம்மா ஆக்சிடென்ட்ல இறந்ததால அவங்க ஆவியா அந்த பையன் உடம்புல இருப்பாங்கன்னு சொல்ல விஜயா பயங்கரமா பயந்து போறாங்க. ரோகிணிக்கு வந்த தடை. மூணாவது, பயந்து போன விஜயா Rohini கிட்ட இனிமே அந்த பையன்கிட்ட பேசாத, கதவை பூட்டி வச்சுக்கோன்னு ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போடுறாங்க. ரோகிணியும் நடிக்கிறாங்க. மீனாவின் உளறல். நான்காவது, Rohini தன்னோட பிரண்ட்ஸ் கிட்ட புலம்பிட்டு இருக்கப்போ மீனா அங்க வராங்க. சிந்தாமணி சொன்ன ஆவி கதையை கேட்ட மீனா நல்ல வேளை என் மேல ஆவி இருக்குன்னு சொல்லலையேன்னு யதார்த்தமா சொல்றாங்க. ராகினியின் மாஸ்டர் பிளான். ஐந்தாவது, மீனா சொன்ன அந்த வார்த்தையை வச்சு ராகினிக்கு ஒரு ஐடியா கிடைக்குது. விஜயாவை ஆவி பயத்திலேயே வச்சு கிரிஷை வீட்டுல தங்க வைக்க ராகினி புது ஸ்கெட்ச் போடுறாங்க. ரவி ஸ்ருதி பாசம். ஆறாவது, ரவி கோவா போக பர்மிஷன் வாங்குறாரு. யார் வந்தாலும் நம்மளை பிரிக்க முடியாதுன்னு ஸ்ருதிக்கு ரவி நம்பிக்கை கொடுத்தாரு. முத்துவால் மீனாவுக்கு வந்த சிக்கல். கடைசியா நீயா நானா நிகழ்ச்சியில கணவன் மனைவிக்குள் ரகசியம் சரியா தவறா தலைப்புல பேச முத்து கூப்பிடுறாரு. Rohini ரகசியத்தை மறைக்கிற மீனா குற்ற உணர்ச்சியில பதறி போய் வேர்க்க விறுவிறுக்க நிக்கிறாங்க. Rohini உண்மையை சொல்லுவாங்களா இல்ல மீனா சிக்குவாங்களா? உங்க கமெண்ட்டை சொல்லுங்க. மறக்காம Subscribe பண்ணுங்க.